Hi hello friends, welcome to Harish Thottam. Friends, இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒன் செகண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம அல்லி செடி வளர்ப்பு எப்படி நடுறதுன்னு நிறைய பேர் இன்னுமே டவுட் கேட்டுட்டு இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த இதுதான் நான் உங்களுக்கு இப்போ கிளாரிஃபை பண்ண போகிறேன். கூடவே நான் இதெல்லாம் எங்கே வாங்கியிருந்தேன், இப்போ ரெண்டு கலர் வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆரஞ்சு கலரும் ஒயிட் கலர் வாங்கியிருக்கேன். ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா ஆரஞ்சு கலர் வந்துட்டு எயிட் ஹண்ட்ரடுக்கும் ஒயிட் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரடுக்குமே பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இந்த plants தான் நமக்கு இங்கே ஒரு தெரிஞ்ச லோக்கல் நர்சரி இருந்தது, அங்கே கிடச்சது சொல்லி வச்சு வாங்கியிருந்தோம். அதனால தான் இவ்வளோ காஸ்ட்லி. நம்ம கிட்ட பாருங்க, அந்த டப்பில் தான் வைக்க போகிறேன். அந்த டப்பாவோட இது கொஞ்சம் ஃபோர் இன்ச் சின்னதாக இருக்கு. அதனால தான் மண்ணு கொஞ்சம் ரொம்ப கம்மியாக எடுத்திருக்கேன், ஒரு முக்காவாசி அளவுக்கு. நம்ம கொக்கோபிட் சேர்க்காம நம்ம கார்டன் சாயில் தான் எடுத்திருக்கோம். அதாவது செம்மண், வெர்மி கம்போஸ்ட், மாட்டேரி, இது மூணும் மிக்சர் தான் எடுத்திருக்கேன். அதில் தான் இப்போ வைக்க போகிறோம். களிமண் இல்லைன்னா செம்மண்லேயே வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் பூக்கவே மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு சொல்றீங்க. சில பேர் வந்துட்டு நல்லா பூத்துருச்சுன்னு சொல்றீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன் உங்களுக்கு சில பேருக்கு பூக்கல அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நீங்க டைரக்ட் சன்லைட்ல வைக்கணும். குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு மணி நேரமாச்சும் இந்த செடிக்கு வெயில் கம்பல்சரி தேவை. அதுவும் இல்லாமல் பாருங்க, இப்போ நமக்கு எப்படி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு இலை எல்லாமே மடிச்சு செடி பொடுங்கி கொடுத்துருப்பாங்க போல. இந்த மாதிரி இருக்கிறதே இவ்வளோ ப்ரைஸ் பாருங்க. நம்ம கிட்ட நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வாங்கியிருந்தீங்க. லாஸ்ட் பொங்கல் டைம்ல நிறைய பேர் பூத்துருச்சுன்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிருந்தீங்க. இன்னும் கொஞ்சம் பேர் மட்டும் எங்களுக்கு பூக்கலன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு என்ன சொல்லியிருந்தோம்னா, அவங்க கிட்ட ஃபர்ஸ்ட் என்கொயரி பண்ணியிருந்தோம். ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா, ஏன்னா அவங்க எப்படி வளர்க்குறாங்கன்னு நமக்கு தெரியாதுல்ல. அதனால நான் என்கொயரி பண்ணியிருந்தக்குள்ள எல்லாருமே செமி ஷேடான பிளேஸ்ல, சில பேர் ஃபுல் ஷேட்ல வச்சிருந்தீங்க. அப்ப அதோட க்ரோத் ரொம்ப டல்லா இருக்கும். அதே சமயம் பார்த்துட்டிங்கன்னா அது க்ரோத்தே இல்லாம ஃப்ளாரிங் வரணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா ஃபுல் சன்லைட்ல வைங்க. Fifteen days or thirty days once D A P or N P K கொடுத்துட்டு வரலாம். அப்பதான் நமக்கு க்ரோத் நல்லா இருக்கும். எப்பவுமே இந்த செடி வைக்கக்குள்ள சென்டரா வைக்கணும். அல்லி செடியை பொறுத்த வரைக்கும் தாமரை செடி கார்னர்ல வைக்கணும். இது ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் இதுதான். தாமரை பார்த்துட்டீங்கன்னா சில டைம் நமக்கு நல்ல ஒரு பிளான்ட், அதாவது எப்படி சொல்லலாம்னா ப்ராப்பரான பாட்டிங் மிக்ஸ் இருந்தா உங்களுக்கு த்ரீ மந்த்ஸ்லயே உங்களுக்கு ஃப்ளாரிங் ஸ்டார்ட் ஆயிரும் லோட்டஸை பொறுத்த வரைக்கும். ஆனா அல்லி எப்படியா இருந்தாலும் நிறைய பேர் சொல்லுவாங்க த்ரீ மந்த்ஸ்ல இல்ல ஒன் மந்த்லயே பூக்குன்னு சொல்லிட்டு. மேக்சிமம் பார்த்துட்டீங்கன்னா ஒன் இயர் வரைக்குமே எடுக்கும். அதெல்லாம் பார்த்துட்டீங்கன்னா நம்ம நாட்டு வெரைட்டியா இருந்தா. ஹைபிரிட்னா பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு டூ மந்த்ஸ்லயே இதுவுமே அல்லி பூக்கும். ஆனா அதோட லைஃப் நமக்கு அந்த அளவுக்கு இருக்காது, பிளான்ட்டோட லைஃப்.
நாம சின்ன சின்ன பிளான்ட்டா வரதை எடுத்து வச்சு தான் நம்ம ப்ரொபகேஷன் பண்ணிக்க முடியும். நாட்டு வெரைட்டினா உங்களுக்கு பல வருஷம் இருக்கும். அதனால தான் பார்த்துட்டிங்கன்னா நம்ம சொல்ற plants எல்லாமே minimum three to maximum six months வரைக்கும் எடுக்கும். நாம் வச்சிருக்கிறது எல்லாமே மோஸ்டா நாட்டு வெரைட்டி தான். ஹைப்ரிட் வரைக்கும் நம்ம போனோம்னா நமக்குமே ஒரு த்ரீ மந்த்ஸ்க்குள்ளேயே எல்லாமே ஃப்ளாரிங் ஸ்டார்ட் ஆயிடும். நம்மளது த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ் எடுக்கும். அதே சில சப்ஸ்கிரைபர்ஸ் நல்லா பெரிய பாட்டில் வச்சிருந்து நம்ம கொடுத்த கொஞ்ச நாள்லயே பூத்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க. அது எல்லாமே உங்களோட பார்ட்டிங் மிக்ஸை பொறுத்து தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நான் மாடியில் ஏன் இது வரைக்கும் உங்களுக்கு ஃப்ளார் காட்டலைன்னா, நான் உள்ள இருக்க ஃபிஷ்ஷஸ்க்காக செமி ஷேடு தான் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போதான் வந்துட்டு நம்ம அந்த ஷேர் நெட்டே ரிமூவ் பண்ணியிருக்கோம். ஏன்னா செம்ம மழை பெய்யுது, சுத்தமாக வெயிலே கிடைக்காது. அதனால மட்டும் நான் ரிமூவ் பண்ணியிருக்கேன். மழைலாம் நின்னதும் மறுபடியும் நான் ஷேட் நெட் போட்டுருவேன். இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். என்ன பாருங்க தண்ணி எவ்வளோ குடிக்குதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் தண்ணியில் இப்போ எப்பவுமே இந்த மாதிரி கை வச்சு தான் விடணும். நீங்கள் ரீபாட் பண்ணாலும் சரி, இல்லை தண்ணி ரீஃபில் பண்ணாலும். நிறைய பேர் தண்ணி மாற்றணுமான்னு கேட்குறீங்க. நீங்கள் ஃபிஷ்ஷஸ் விட்டுருந்தீங்கன்னா மாற்ற தேவையில்லை. குறைய குறைய நீங்கள் ஃபில் பண்ணிட்டு வந்தால் மட்டும் போதும். இதுக்கு மெயின்டெனன்ஸ்ன்னு பார்த்துட்டிங்கன்னா fifteen days or thirty days once N P K or D A P கொடுக்கலாம். இல்லைன்னா மாட்டு எருவை ஒரு நல்லா ஒரு பேப்பர் இருக்குல்ல, நியூஸ் பேப்பர் இல்லை சப்ஜெக்ட் பேப்பர்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை நாங்கள் ஃபுல்லாக ஒரு பொட்டலை மாதிரி கட்டி நீங்கள் அப்படியே மண்ணுக்குள்ளே சொருகி விட்டுறலாம். டிஏபி என்பிகே கொடுக்கறதா இருந்தாலும் அந்த மாதிரி தான், ஒரு ஸ்பூன் அளவு மட்டும் அதெல்லாம் கொடுங்க. அதே மாதிரி ஒரே பிளேஸ்லயும் வைக்காம அப்பப்போ சுற்றி சுற்றி வச்சு விடுங்க. அப்பதான் உங்களுக்கு க்ரோத் நல்லா இருக்கும். இதை லோட்டஸ் வளர்க்குறது எப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்த வீடியோல நான் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னமும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நம்ம கிட்ட இப்போ லோட்டஸே இல்லை மாடியில. மறுபடியும் நம்ம இப்போ ஆர்டர் போட்டிருக்கோம். வந்ததுமே உங்களுக்கு அதை பத்தின செப்பரேட் வீடியோவா நான் கொடுக்குறேன். அப்போ வந்துட்டு இந்த lilly பிளான்ட்டை நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த வீடியோல நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்ம இப்படியே விட்டுறலாம். கொஞ்சம் நல்லா செட் ஆயிட்டதும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். எப்பவுமே இந்த மாதிரி நீங்க ரீபாட்டிங் பண்ணீங்கன்னா உங்களுக்கு plants அதிகமா மல்டிப்ளே ஆகாது. நீங்க டைரக்டா அந்த டப்லயே ஃபுல்லா அடியில மண்ணு கொட்டி நீங்க ஃபிஷ்ஷஸ் விட்டு வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய plants மல்டிப்ளே ஆகும். நம்ம வந்துட்டு ஈஸி மெயின்டெனன்ஸ் ஃபிஷ்ஷஸ்க்காக தான் நம்ம இது வளர்க்குறோம். அதனாலதான் இப்படி ஒரு சில சப்ஸ்கிரைபர்ஸ் தான் என்கிட்ட கேட்டுட்டு இருந்தீங்க, நீங்க டப்ளே வச்சு காட்டுங்களேன் எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த வீடியோல நான் உங்களுக்கு டீட்டெயில்டா இந்த plants எல்லாமே நம்ம கிட்ட இருக்க pink, ஆரஞ்சு, எல்லோ, அதாவது ஒயிட், இது மூணுமே நான் உங்களுக்காக நான் ஃபுல்லா மாத்த போறேன். ஏன்னா இந்த வீடியோ நான் கிட்டத்தட்ட எடுத்து ஒன் வீக் ஆயிடுச்சு. அதனாலதான் வந்துட்டு இப்பதான் எடிட் பண்ண டைம் கிடைச்சது ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா நான் உங்களுக்கு அது அந்த வீடியோ தான் கொடுத்துருப்பேன். அது ரெடி ஆக பார்த்துட்டீங்கன்னா இன்னும் ஒரு டென் டேஸ்க்குள்ள நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறேன். அப்ப கேட்கலாம், நீங்க உடனே உடனே ரீபார்ட் பண்ணலாமான்னு சொல்லிட்டு. நீங்க plants வச்சுட்டு நீங்க அதை ரீபார்ட் பண்ற மெத்தட்ல தான் இருக்கு. நீங்க எடுத்ததும் செடியை மட்டும் பிடுங்கி வச்சுட்டீங்கன்னா கண்டிப்பா செடி டேமேஜ் ஆகும், டெட் ஆக கூட வாய்ப்பு இருக்கு. பட் இதெல்லாமே கிழங்குல இருந்து வருங்க வருதுங்கிறதுனால உங்களுக்கு அந்த பிரச்சனை வராது.
ஆனா தாமரையில அந்த பிரச்சனை உங்களுக்கு வரும். அதனால லோட்டஸ் வந்துட்டு சடனா நீங்க ரீபாட் பண்ண வேண்டாம். அந்த plants கொஞ்சம் டல் ஆகும். ஃபிளாரிங் நல்லா வைக்கிற பிளான்ட் இருந்தா ஃபிளார் எல்லாமே முடிஞ்சிருந்தா நீங்க ரீபாட் பண்ண முடியும். நான் லோட்டஸும் சரி லில்லியும் சரி செப்பரேட்டா உங்களுக்கு டீட்டெயில்டு வீடியோ நான் நம்ம சேனல்ல கூடிய சீக்கிரம் வரப்போகுது. நிறைய பேர் இன்னுமே என்கிட்ட அந்த lilly கேட்டுட்டு இருக்கீங்க. ஏன்னா நம்ம கொஞ்சம் வளர்த்து தரோம்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். அதோட ப்ரைஸ் எப்படி ப்ரோ இருக்கும், முன்ன வந்துட்டு ஒன் ஃபிஃப்டி கொடுத்தீங்க, இப்போ எங்களுக்கே அது கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க. நம்ம முடிஞ்ச அளவுக்கு அதே ப்ரைஸ்ல தர பாக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட நம்ம கிட்ட அது ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் கிட்ட இருக்கு. நம்ம சேண்ட்ல வச்சிருந்தோம்னா இந்நேரம் எல்லாமே மண்ணுல வச்சிருந்தா நல்லாவே பூக்கவே ஆரம்பிச்சிருக்கும். ஆனா நம்ம மாடியில இது பார்த்துட்டீங்கன்னா thirty five to forty days ஆன plants தான் அவ்வளோ பெருசு இருக்கு. நம்ம எல்லாமே ஒரிஜினலா நம்ம மாடி தோட்டத்துல நம்ம ட்ரையல் பார்த்து தான் உங்களுக்கு கொடுக்குறோம். அடினியமும் ரெடி ஆயிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அடினியம் மூணு செடி தான் இரு கிடைச்சது. நல்லா வளர்த்து தர சொல்லி கேட்டிருந்தவங்க உங்களுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ். அதுவுமே பார்த்துட்டிங்கன்னா ஃப்ளாரிங் ஸ்டேஜஸ்ல இருக்கு. lilly பார்த்துட்டிங்கன்னா ஷோரா த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ்க்குள்ள உங்களுக்கு ஃப்ளார் வர plants நம்ம கிட்ட இருக்கு. டிசம்பர் ஆர் ஜான்குள்ள நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். மோஸ்டா நெக்ஸ்ட் மந்த் பண்ண பாக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.